ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாவக்காய் குழம்பு, புதினா ஊறுகாய்.
பாவக்காய் குழம்பு வைக்க போகிறேன்ப்பா. பாவக்காய் இந்த ஒரு மாங்காய், குட்டி மாங்காய் ஒன்று அறுத்து வச்சுக்கிறேன். தக்காளி வச்சுக்கிறேன், வெங்காயம் வச்சுக்கிறேன், கருவேப்பிலை வச்சுக்கிறேன். பாவக்காய் குழம்புக்கு இந்த ரவுண்டு புளி ஊற வச்சுக்கிறேன். கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுக்கிறேன். இந்த ரவுண்டு புளி போட்டு உப்பு போட்டு ஊற வச்சுக்கிறேன். 4 பேர் சாப்பிட்லாம்ப்பா இந்த குழம்பு. இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மாதிரி கொஞ்சோண்டு புளி, இஞ்சி, பச்சை மிளகா. இது ஜூஸுக்கு வச்சுக்கிறேன். பீட்ரூட்டு. எண்ணெய் ஊற்றுறேன். பாவக்காய் குழம்பு வைக்க போகிறேன்பா. இந்த 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு பருப்பு போடுறேன். வெங்காயம் போடுறேன். இந்த கருவேப்பிலை போடுறேன். அப்படியே வதங்கிட்ட கொஞ்சம். இந்தப்பா தக்காளியை ஊற்றுறேன். மிக்சியில் அரைச்சி ஒரு 2 தக்காளி வச்சுக்கிறோம், அதான் ஊற்றுறேன். இந்த பாவக்காய் போடுறேன்.
போடுங்க.
பாவக்காயும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கசப்பு இருந்தால் தான்ப்பா உடம்புக்கு நல்லது. கசப்பு ஒருத்தர் ஒருத்தர் கசப்பே வானான்னுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. கசப்பு சாப்பிட்டா தான் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு நானும் பாவக்காய் சாப்பிட்ணும். இந்த இதில் மிளகாத்தூள் உப்புலாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் தான்ப்பா போடுறோம்.
வீட்டு மிளகாய் தூள்.
ஆமாம், வீட்டு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 ஸ்பூன், அவ்வளோதான். இந்த பாப்பா புளியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம், இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். 4 பேர் சாப்பிட்லாம்ப்பா இந்த குழம்ப. 4-5 பேர் கூட சாப்பிட்லாம். இந்த பாருப்பா புளி தண்ணி ஊற்றுறேன். இந்த ஒன்று கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இந்த பாருப்பா இன்னொரு வாட்டியும் கரைச்சி புளியை கொஞ்சம் ஊற்றிட்டோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. அவ்வளோதான். அப்படியே கொதிக்கிட்டோம். உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டோம், கொதிக்கிட்டோம். இந்த பாருப்பா புதினா ஊறுகாய்க்கு எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 2 கரண்டி எண்ணெய். கொஞ்சம் புளி போடுறேன். இந்த புளி போதும், அதுவும் 4 பேர் சாப்பிட்லாம்.
நான் எப்பவும் பேசும்போதெல்லாம் அவங்க அத்தை வராங்களான்னு ஒரு இஞ்சி பூண்டு ஒரு 2 பச்சை மிளகா வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துடலாம். இந்த பாருப்பா, பாவக்காய் குழம்பு கொதிக்குது. அப்படியே கொதிக்கட்டும், கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். இந்த மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் ஒன்று போட்டுடலாம். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். கொதிக்கிட்டு நான் ஊறுகாய்க்கு வதங்குறேன்ப்பா. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். கொஞ்சம் புளி வதக்கி வச்சுக்கிறோம். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை, இந்த புதினா, கொத்தமல்லி. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன்ப்பா.
எல்ஜி பெருங்காயம்.
ஆமாம், எல்ஜி பெருங்காயம் தான் தூள். இது ஒரு உப்பு கொஞ்சம், அதுக்கேற்ற மாதிரி உப்பு கொஞ்சம். அவ்வளோதான். இது இறக்கிட்டு சாப்பாட்டு ஒலைய வச்சிடலாம். காட்டு. இது பாருப்பா, இப்போதான் அரிசியை கழுவி வச்சிருக்கிறோம். வீட்டு அரிசி தான்.
சரி.
புழுங்கல். பாவக்காய் குழம்புப்பா. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுட்டுட்டோம். புளி கொஞ்சமாக போட்டிருக்கிறோம். தக்காளியை நல்லா 2 தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கிறோம். குழம்பு நல்லாயிருக்கும். குழம்பு 2 தக்காளி போட்டு மிக்சியில் அரைச்சி ஊற்றிருக்கிறோம். புளி கம்மியாக போட்டிருக்கிறோம், நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஒரு மாங்காவும் போட்டிருக்கிறேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் குழம்பு. 4 பேர் சாப்பிட்லாம், 4-5 பேர் சாப்பிட்லாம். அரைக்க போகிறோம்பா.
புதினா ஊறுகாவியா?
ஆமாம், புதினா ஊறுகாய். புளி, பச்சை மிளகாய், இஞ்சி, 2 பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் சேர்த்துருக்குறோம். உடம்புக்கும் நல்லது, பசி எடுக்கும்.
புதினா ஊறுகாய்.
புதினா ஊறுகாய் அரைக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன்ப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், புதினா ஊறுகாவும் ரெடி.
அரைச்சிட்டேன்ப்பா. இதில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு.
பாவக்காய் மாங்காய் குழம்பு ரெடி.
குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.